பாருங்க, இன்றைக்கி வந்து மிளகாடு கொத்துறதுக்கு வந்துக்கிறேங்க எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊரில். பாருங்க, முன்னாடி பக்கம் திருமணம் மாதிரி வெட்டி கட்டுறாங்க.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அங்க அவங்க கொத்தக்கால
பாருங்க, ஆளுக்கு ஒரு கால் பிடிச்சி வெட்டி கட்டி வந்துட்டுருக்குறேங்க.
அந்த மாதிரி கேட்டு எடுத்து போட்டு எடுத்து அந்தாண்ட போடுங்க, தள்ளி போடுங்க, இதெல்லாம் தெரியல.
பாருங்க, மொதல் கால் தலை போயிட்டு ரெண்டாவது கால் கொத்திட்டு வரேங்க. மேலே ஒரு வயல் இருக்குது. பாருங்க, செடி நல்லா இருக்குது.
எல்லாம் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கால் கூட முடிஞ்சு போச்சு. யாரையும் பழப்பு கட்டு.
பாருங்க, வெட்டி கட்டினது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
கையில சுத்தம்.
நல்லா அழகாக இருக்குது.
என்னை பொழுது இருக்கும்போது விட மாட்டாங்களா எந்திரிக்கிறதுக்கெல்லாம்.
பாருங்க, இன்னும் இந்த மூணு துண்டுகள் இருக்குது. இது எல்லாமே ஆளுக்கு ஒவ்வொரு கால். இப்போ மூணாவது கால் ஆளுக்கு மூணாவது கால் பிடிச்சிட்டாங்க. இந்த கால் அந்த தலைவுலேருந்து வந்துட்டுருக்காங்க. சொட்டு நீர்லேயே மிளகாடு போட்டுக்கிறாங்க. தண்ணி பற்றாக்குறைன்றதுனால மழையே இந்த டைம் பொழியல. பாருங்க, இது முழுசாக இருக்குது. இன்னும் மேல் வயல் இருக்குது. பாருங்க, எல்லாம் பூ பிஞ்சு நல்லாயிருக்கு செடி. நல்லா பாங்கு பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்க, இன்றைக்கி வந்து மிளகா கொத்துறங்க. முன்னாடி திரும்பி கொத்தணும்னு தான் பார்த்துங்க.
கொத்தனத்தினால நைய முடியுற ஆள் இருக்கக்கூடாது.
ஆனால் வந்து கால் வந்து சிறுங்காலாக போட்டாங்க. அதனால் அப்படியே ரெண்டாக பொழந்து அப்படியே செடிக்கு வந்து மண் அனுப்பிச்சுட்றாங்க. ரெண்டா பக்கமும் கரும்பு வெட்டி போகிற மாதிரி. இது மொதல் வயல். இன்னொரு நாலு கால் தான் இருக்குது. மேலே ஒரு வயல் இருக்குது இன்னும்.
நரம்பு காடு வெட்டிக்காரங்க கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. மணல் தாப்பு காடாக இருந்தால் இன்னும் நல்லா மண் சாத்தலாம். செடியும் ரொம்ப பக்கம் பக்கமாக வச்சுட்டாரு காட்டுக்காரு. பாருங்க, ஒரு வயல் முழுசாக கொத்தி கட்டியாச்சு. அவ்வளோதான். இன்னும் ஒரு மேல் வயல் இருக்குது. இந்த வயல் முழுசாக வெட்டி கட்டியாச்சு. பாருங்கள், வெட்டி கட்ட முன்னாடி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு வயல் முடிச்சாச்சு. கொஞ்சம் கால் சிறுங்காலாக போச்சு, அதனால் வெட்டி கட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமம் இருந்துச்சு. கால் வந்து ஒரு ரெண்டரை மூணு அடி நாசம் இருக்கணும் ஒவ்வொரு செடிக்கும். அப்போ தான் பெருக்கிறதுலேருந்து எல்லாத்துக்குமே கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு வயல் முடிச்சாச்சு. பாருங்கள், இந்த கால் நான் வெட்டுறேன், பக்கத்து கால் எங்கள் சித்தப்பா வெட்டுறாரு, அதுக்கு பக்கத்து கால் எங்கள் கொத்துக்காரு சித்தப்பா, அப்புறமேட்டு மாமா வெட்டிகிட்டே இருக்கிறாங்க. ரெண்டாவது வயல் கீழே வயல் முடிச்சுட்டு ரெண்டாவது வயல் வெட்டிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க.
இப்படி கட்டினாதான் கொஞ்சம் வேருக்கு பிரச்சனை இல்லாத இருக்குது. நீ போட்ட உரமும் கரெக்டா நிக்குது. நீ எண்ணி கொத்துற மாதிரி சொன்னா உரமும் வந்து கலந்து போயிருது, வேருக்கு நிறைய அடிபடுது.
பாருங்க, பார்க்குறதே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. வெட்டி கட்டின முன்னாடி
என்னதுன்னா புள்ளிக்காட்டு போய் பத்து எடுத்து கட்டுறா.
பாருங்க, இன்னும் அரை வயலுக்கு மேலே கொத்தியாச்சு. நாலு ஒரே கால் தான் இருக்குது. சாப்பாட்டுக்கு போயிட்டு வந்து கொத்தி கட்டிடுவாங்க. கீழே வயல் முடிஞ்சிச்சு.
என்ன மச்சான் வீட்டு காசு
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு இருக்கு. பாருங்க, அவ்வளோதான்.
ஒன்று விட்டு அடிச்சுட்டு வந்திருப்பாங்க.
நாளுக்கு ஒரே கால் தாங்குது.
ஆ.
தளவுக்கு வந்துட்டேங்க. இந்த கால் தளவுக்கு போனால் முடிஞ்சிச்சு. கொஞ்சம் நுரம்படி ஏகப்பட்ட கெட்டியாகுது. மழையே பெய்யாத ஏமாத்துது. அதனால்.
பாருங்கள், மொத்த வயலுமே கொத்தி கட்டியாச்சு. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், கொத்தி கட்டின முன்னாடி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பயங்கரமான வெயில், அப்பயுமே கொத்தி கட்டிட்டுங்க. பாருங்க, கீழ் வயல் முடிச்சு மேல் வயல் ரெண்டாவதாக கொத்தாங்க. கீழ் வயல் ஃபஸ்ட்டே கொத்திட்டுங்க. பாருங்க, பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்க, பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் பாருங்கள், வெயில் தாங்க முடியாத மாங்காய் மரத்துல ஏறி உக்காந்துக்கிட்டாங்க. பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. கொத்தி காட்டின முன்னாடி பாருங்க. பாருங்க, நல்லா பூ பிஞ்சு நல்லா காப்பு பிடிக்க ஆரம்பிச்சுக்குது. இப்போ தான் சொட்டு நீர் போட்டுக்கிறாங்க. கரெக்டாக ஒரே கால் இல்லாத அப்படியே மேலே இருந்துச்சு. இப்போ வந்து அப்படியே எடுத்து காட்டின முன்னாடி.